அம்பாள் பண்டாசுரனை சம்ஹாரம் செய்வதற்காக வில் அம்புடன் புறப்படக்கூடிய திருக்கோலம். பண்டாசுரேந்திர நிர்முக்த சஸ்திர பிரத்யஸ்திர வர்ஷினி என்று போற்றுகிறது லலிதா சஹஸ்ரநாமம். பண்டாசுரனால் விடப்பட்ட அஸ்திர சஸ்திரங்களை எல்லாம் நாசம் பண்ணக்கூடிய அஸ்திர சஸ்திரங்களை பொழிபவள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து 81வது திருநாமம் மகாபாசுபதாஸ்திராக்னி நிர்தக்தாசுர சைனிகா அப்படின்னு போற்றுகிறது. மகாபாசுபதம் எனும் அஸ்திரத்திலிருந்து உண்டான நெருப்பினாலே அசுர சேனையை எரித்தவள் தேவி அப்படின்னு கொண்டாடுகிறது. அடுத்த திருநாமம் இன்னும் அற்புதமாக சொல்லுகிறது. காமேஸ்வராஸ்திர நிர்தக்த சபண்டாசுர சூன்யகா. காமேஸ்வராஸ்திரத்தினாலே பண்டாசுரனையும் அவனுடைய பட்டினமான சூன்யகம் எனும் நகரத்தையும் தேவியானவள் எரித்து சம்ஹாரம் செய்தாள் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக கொண்டாடுகிறது லலிதா சஹஸ்ரநாமம். அப்படி அம்பாள் வில் அம்போடு புறப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோலத்திலே நவராத்திரியிலே காட்சி கொடுத்தாள்.